S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் பாவை காலேஜ் பக்கத்தில் இருக்கிறேங்க. ஒரு ரெண்டாயிரம் சதுரடி சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. மத்திய அரசு நெடுஞ்சாலை, காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோடு. இது பார்த்தா உங்களுக்கு ரோடு பேஸ் ஐம்பது அடி வருதுங்க. ஐம்பதுக்கு நாற்பது, ரெண்டாயிரம் சதுரடி. கமர்ஷியலாக ஏதாவது ஒரு காம்ப்ளெக்ஸு, மாத வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கடைகள் கட்டி வாடகை கொடுத்து இந்த இடம் நல்ல இடம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டாக்குமெண்டேஷன் ஆகிருக்கு இந்த இடம். பிஸியான ரோடுங்க. அதாவது இது வந்து பார்த்தா உங்களுக்கு காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோடு, பாவை கல்வி நிலையங்கள், ஏறத்தாழ ஒரு லட்சம் மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. இது ஒரு சதுரடி என்ன ரேட்டுங்கிறத டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். உடனே கிரயம் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இடத்த வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா அளந்து கொடுத்துருவோம், கிரயம் பண்ணிக்கலாம். கிரைய செலவு வந்து ஒரு தோராயமாக ஒரு நாற்பதாயிரம் வரும். ஐம்பதுக்கு நாற்பது, ரெண்டாயிரம் சதுரடி. இதுதாங்க அந்த இடம். ஐம்பதுக்கு நாற்பது. அதாவது கிழக்கு பக்கம் நீங்கள் ரோடு பேஸ் வச்சு கட்டிக்கலாம். கிழக்கு பக்கம் போது உங்களுக்கு அஞ்சு கடை, ஐம்பது அடிங்கும் போது உங்களுக்கு ஏறத்தாழ எட்டு அடியை எட்டு எட்டு அடியை போடும்போது ஒரு அஞ்சு கடைகள் கட்டலாம் தாராளமாக. எப்பயுமே ஒரு இடம் வந்து ஸ்டேட் ஹைவேல கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் இந்த இடம் வந்து மத்திய அரசு நெடுஞ்சாலை. மத்திய அரசு நெடுஞ்சாலையெல்லாம் குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. இது கொஞ்சம் ரீசனபிள் ரேட்டுக்கு வந்திருக்கு. இது என்ன ரேட்டுங்கிறத உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு ஆயிரம் சதுரடி வாங்கினா கூட ஐம்பது லட்சம் ஆகுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வாங்கி ரீசேல் பண்ணியிருக்காங்க என்னோடய நிறுவனத்தில். சமீபத்தில் தான் ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது சதுரடி வாங்கி கொடுத்தேன். சதுரடி ஐயாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய்க்கு. இந்த இடம் வந்து எல்லாம் முள்ளாக இருக்குது, முட்புதராக இருக்குது. இதை வந்து க்ளீன் பண்ணி நீட்டாக கொடுத்துருவார் நில ஓனர்.
ஏறத்தாழ ஏழு வருஷம் ஆகுது. ஆனால் இடம் வந்து பயன்படுத்தப்படாமல் இருக்குது. அளந்து கொடுத்துருவார். அளந்து நீட்டாக உங்களுக்கு அத்து போட்டு கொடுத்துருவாருங்க. டிடிசிபி பிளாட்டில் வாங்கியிருக்காரு. எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களே, ரொம்ப நாளாக வீடியோ போடலை, கொஞ்சம் வெளியில் வேலை விஷயமா போனதுனால அப்லோட் பண்ண முடியல. பெரும்பாலும் நல்ல நல்ல சொத்துக்களை நாங்கள் போட்டுட்டு இருக்கிற காரணம் என்ன, வாங்கக்கூடிய ஆளுங்க பார்த்தா ரெகுலராக என்னோடய கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தா வாங்கி விற்கிறவங்க. கோயமுத்தூர், பெருந்துறை, ஈரோடு இந்த மாதிரி ஒரு சில வாடிக்கையாளர்கள் வாங்கி ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழித்து ரீசேல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வாடிக்கையாளர்கள் ஏறத்தாழ ஒரு இருபது பேர் இருக்காங்க நிறுவனத்துக்கு. அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறது எங்களுக்கு கரெக்டாக இருக்குது ப்ராப்பர்ட்டி. இந்த சொத்து வேணுங்கிறவங்களை நான் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.